தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். கடைகளில் பிளாஸ்டிக் பைகளில் அடைத்து வைக்கப்படும் இட்லி மாவு வாங்கி உணவு தயாரிக்க வேண்டாம். கடைகளில் பாக்கெட்டுகளில் விற்கப்படும் இட்லி மாவை வாங்க வேண்டாம் என்று கேட்டுக்கொள்கிறோம். முன்பெல்லாம் நாம் தினந்தோறும் இட்லிக்கு மாவாட்டுவோம். இட்லிக்கு ஊற வச்சு சாயந்தரம் மாவாட்டி ஆட்டுக்கல் அம்மி இருக்கும், அதில் போட்டு ஆட்டி மறுநாள் சுடுவோம். அப்போ ஃப்ரிட்ஜ் இருக்காது, கிரைண்டர் இருக்காது. அப்புறம் ஃப்ரிட்ஜு கிரைண்டர் வந்த பிறகு நம்ம வாரத்துக்கு ஒரு நாள் நம்ம கிரைண்டர் மிக்சியில் கிரைண்டரில் போட்டு ஆட்டி நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சோம். ஆனால் அதில் சில இது புளிச்சிருது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ என்ன பண்ணுறோம், கடைகளில் உடனடியாக மாவு விற்கிறாங்க, இட்லி மாவு. அதை வாங்கி நம்ம வந்து பயன்படுத்துகிறோம். ஒரு கிலோ முப்பத்தஞ்சு ரூபா. இப்போ போட்டி போட்டுக்கொண்டு நிறைய பேர் இட்லி மாவு பாக்கெட்டில் வந்து விற்கிறாங்க. நிறைய கம்பெனிகள் ஒரு கிலோ மாவு முப்பத்தஞ்சு ரூபா அப்படின்னு சொல்லி இதுக்குன்னே இட்லி மாவு தயாரிப்பதற்குனே ஒரு கடை வச்சு அரசு அங்கீகாரம்லாம் வாங்கி உணவுப் பொருள் துறையில் வந்து அங்கீகாரம் வாங்கி பாக்கெட்டில் பேக் பண்ணி பலசர கடையில் வந்து கொடுக்குறாங்க. பலசர கடையில் போய் நம்ம போய் வாங்குகிறோம். இதில் என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இந்த பாக்கெட்டில் கடைகளில் விற்கப்படுகிற இட்லி மாவை வாங்கி சாப்பிட்றதுனால நமக்கு என்ன தீங்கு வருது அப்படிங்கிறத முதல் யோசிக்கணும். அவங்க அந்த பேக் மாவை அரைச்சி அது பேக் பண்ணுறாங்கல்ல, அந்த மாவு இட்லி மாவு சீக்கிரம் கெட்டு போகக்கூடாது அப்படிங்கிறக்காக வேண்டி கால்சியம் சிலிக்கேட் அப்படிங்கிற ஒரு வேதிப்பொருள், ஒரு ரசாயன பொருள் கலக்கிறாங்க. அதாவது இட்லி மாவு சீக்கிரம் கெட்டுறக்கூடாது அப்படிங்கிறக்காக வேண்டி கால்சியம் சிலிக்கேட் என்ற ஒரு வேதிப்பொருள், ரசாயன பொருள் கலக்கிறாங்க. இந்த பொருள் கலக்கிறனால இட்லி மாவு கெடாது. ஆனால் நமக்கு செரிமான பிரச்சனைகள் ஏற்படுகிறது, அஜீரண கோளாறு ஏற்படுகிறது, உடல் நலத்துக்கு பல தீங்குகள் ஏற்படுது. ஆகவே இந்த தீங்கு விளைவிக்கக்கூடிய இந்த பாக்கெட்டுகளில் விற்கப்படுகிற, கடைகளில் விற்கப்படுகிற இந்த இட்லி மாவை வாங்கி நீங்கள் சாப்பிடாதீங்க. இட்லி தோசைக்கு மாவாட்டணுமா, சோம்பேறி படாமல் வாரத்துக்கு ஒரு நாள் கிரைண்டரில் போட்டு ஆட்டி ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. அது புளிச்சாலும் கூட பரவாயில்ல, ஆக்கி சுட்டு தோசை சுட்டு இட்லி சுட்டு சாப்பிடுங்க. தயவு செஞ்சு இந்த கடைகளில் விற்கிற இந்த இட்லி மாவை வாங்கி சாப்பிட்டீங்கன்னா உங்களுடைய உடல் நலத்துக்கு தான் கேடு. நம்மளே நோயை நாமளே வரவழைச்சிக்கிறோம்.